இரவெல்லாம் கோயம்புத்தூரில் பரதனுங்கிற ஒரு படம், ஃபுல்லாக ஆக்ஷன் ஓரியன்ட் படம். அவினாசி ரோடுன்னு உங்களுக்கு தெரியும், பெரிய ம-, மவுண்ட் ரோடு மாதிரி. இந்த பக்கம் பில்டிங்க்கு அந்த பக்கம் பில்டிங்க்கு நடுவில் ரோப்பு, அதில் பறந்து வந்து ஷூட் பண்ணிவிட்டு ஆக்ஷன் சீன் நடிச்சிட்ருப்பார் வெடிய வெடிய. நாங்கள் பொள்ளாச்சியில் சின்ன கவுண்டரில் ஒரு சாதாரண லாட்ஜில், மணிஷ் லாட்ஜில் ரூம். காலையில் அஞ்சரை மணிக்கு அந்த ரூம் கதவை திறந்து என் மேலே தண்ணி ஊற்றிட்டுருப்பார். உதய் எந்திரி எந்திரி கிளம்பலாம் ஷூட்டிங்குன்னு. மனுஷன் தூங்கவே மாட்டாருங்க. ராத்திரியெல்லாம் அந்த படப்பிடிப்பு முடிச்சுட்டு இவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து எங்களையும் அசிஸ்டண்ட்டுகளெல்லாம் எழுப்பி கூப்பிட்டு போயிடுவார். பார்த்தா எனக்கு அப்படியே கண்ணு செக்க செவேன்னு இருக்கும் அவர் கண்ணு. ஐயோ எங்கள் சின்ன கவுண்டர் கண்ணு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணுமே, சாந்த சொரூபியாக இருக்கணுமே. நான் என்ன பண்ணுவேன், அந்த தலையை முடி இப்படி கட்டிட்டு படுக்க வச்சிருவேன். நீங்கள் நல்லா தூங்குங்க.